Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு, இறைவார்த்தை ஒன்று. எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர். ஆம், எதற்கும் முடிவு கூறுபவர் ஆண்டவர் ஒருவரே என்ற மனநிலை நமக்கு எப்போ வருதோ அப்போ நிச்சயமாக நாம் தவறுகளை செய்வதை நிறுத்திவிடுவோம். எண்ணங்கள், ஆயிரம் எண்ணங்கள் நாம் சிந்திப்போம். பலவிதமான தேவைகள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நம் உள்ளத்தில் வைத்து சிந்தித்து கொண்டே இருப்போம். ஆனால் எண்ணங்களை எல்லாம் நிறைவட செய்பவர் ஆண்டவர் ஒருவரே. பாருங்க, யோனா நூலில் நம்ம பார்க்கும்போது யோனா வந்து நினிவேக்கு அனுப்புகிறார். ஆண்டவருடைய எண்ணம் என்ன? நினிவே மக்கள் வந்து மனம் மாறணும், அவங்க அந்த பாவத்தை விட்டு விலகி வரணுன்றது அவருடைய எண்ணம். அதை நீ யோனா மூலமாக அவர் வெளிப்படுத்தினார். ஆனால் யோனா என்ன செய்தார்? அவர் நினிவேவுக்கு போகாமல் தர்சுக்கு போனார். அந்த கப்பலில் ஏறி போகும்போது அந்த கப்பல் அலைக்கழிக்கப்பட்டு அவர் அந்த கப்பலிலிருந்து கீழே தூக்கி போடப்பட்டு மீன் வயிற்றுக்குள்ள அவர் மூன்று நாள் தங்கியிருந்தார். அப்பொழுது மீண்டுமாய் அவர் அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியே கக்கி எடுக்கப்பட்டு அவர் மனம் மாறி மீண்டுமாய் எங்கே நினிவேக்கு போகிறார். போய் அந்த நினிவே மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்த நற்செய்தியை அறிவிக்கிறார். இந்த மா மாநகரம் அழிக்கப்படுது, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லி அவர் எல்லாத்துட்டையும் அந்த நற்செய்தி சொல்கிறார். இப்போ அந்த மக்கள் வந்து மனம் மாறுறாங்க, மனம் மாறி கடவுளை நம்புகிறாங்க. இப்போ அந்த நாடு பாதுகாக்கப்படுது. இப்போ பாருங்கள், இதில் மனிதனோட எண்ணங்கள் எப்படி நிறைவேறுச்சு? மனிதனோட எண்ணம் அந்த இடத்துல ஒரு நொடி கூட நிறைவேறவே இல்லை. ஆனால் ஆண்டவருடைய எண்ணம் அந்த இடத்தில் நிறைவேறியது. அவர் எண்ணியது நிச்சயமாக நிறைவேறியது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் போது, தியானிக்கும் போது நம்ம ஆண்டவரிடத்துல எல்லாமே செய்யணும். அவருக்கு தெரியும், படைச்ச அவருக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான அதிசயங்களை செய்கிறவர் அவர். நிச்சயமாக நமக்கு எல்லாவற்றையும் செய்வார். என் எண்ணங்கள் உன் எண்ணங்கள் அல்ல, என் வழிகள் உன் வழிகள் அல்ல என்று சொல்கிறார். அப்போ பாருங்க, அவருடைய எண்ணங்கள் நம்முடைய எண்ணங்கள் அல்ல. அவர் நினைக்கிறது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அவரால் மட்டும்தான் முடியும். ஆண்டவரால் மட்டும்தான் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும். நம்மை படைத்தவர், பராமரிக்கிறவர், பாதுகாக்கிறவர், ஜீவனை கொடுக்கிறவர், உணவு கொடுப்பவர், உடை கொடு, எல்லாத்தையும் கொடுத்து நம்மளை அவருடைய சித்தத்தை செய்வதற்கு ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகவே நம்மளை இந்த உலகத்தில் படைச்சிருக்கார். அதை நம்ம மறந்துட்டு பிற காரியங்களில் நாம் வந்து ஆர்வமாக இருக்கோம். அதிலிருந்து விடுதலை பெற்று கடவுளுடைய எண்ணத்தை நாம் வாழ்வாக்க இந்த நாளில் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, என் எண்ணங்கள் உன் எண்ணங்கள் அல்ல என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, எண்ணங்களை மனிதர் எண்ணலாம், ஆனால் எதற்கு முடிவுக்கு ஒருவர் ஆண்டவர் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம், நீரே எல்லாவற்றிற்கும் முடிவுக்கு வருகிற தேவன். எங்கள் வாழ்க்கையிலும் என்ன நடக்கணும்னு நீங்கள் முடிவு செஞ்சுருக்கீங்கப்பா. அதை உங்களுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.